Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம், நாளைய தினம் ஆனி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமியோடு வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஒரு சக்தி வாய்ந்த நாளை விசேஷமான நாட்களில் நம்ம புதிய நகைகள் வாங்கணும், அதே மாதிரி அடகு வைத்த நகைகள் திரும்ப வரணும், நல்ல ஒரு ராசியான கையாக மாறணும், இந்த ஸ்வர்ண தோஷம் நீங்கணும் அப்படின்னா நாளை தினத்தில் இந்த தண்ணீரில் ஒரு 3லேருந்து 5 நிமிடம் உங்களோட கைகளை வச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே நீங்கள் புதிய நகைகள் வாங்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி அடகு வைத்த நகையை திரும்ப எடுத்துருவீங்க. கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் ஸ்வர்ண தோஷம் நீங்கி நல்ல ஒரு ராசியான ஆளாக மாறி நிறைய நகைகள் சேர்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அது என்ன, அந்த தண்ணீர் எப்படி நம்ம தயார் பண்ணணும், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நாளை தவற விடாமல் இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்களும் புதியதாக நகைகள் வாங்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த கடனில் வட்டி மட்டுமே கட்டிட்டு இருப்போம் அடகு வச்சுட்டு, இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே மாறி அடகு வைத்த நகை திரும்ப உங்ககிட்டே வர ஆரம்பிக்கும். ஸோ அது என்னென்னு டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்மளுடைய கைகளை தங்க நகைகள் தங்க ஆரம்பிக்கணும், அதே மாதிரி அடகு வைத்த நகைகள் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் இருக்கும். நமக்கு ஏன் இந்த தங்க நகைகளுக்கு நமக்கு செட்டே ஆக மாட்டுது, ஏன் திரும்ப திரும்ப இந்த அடகு கடைக்கே போயிட்டு இருக்குது, நம்மளால் ஏன் புதிய தங்க நகைகள் வாங்க முடியல நிறைய வாட்டி யோசிச்சிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண தோஷம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்ம நகைகள் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாங்கி ஆசையாக வீட்டில் வச்சுருப்போம், ஆனால் அதையுமே நம்ம போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி இது திரும்ப திரும்ப இந்த அடகு கடைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் ஸ்வர்ண தோஷம் தான். அதே மாதிரி புதியதாக நகைகள் சேர்க்க முடியல, வாங்க முடியல அப்படின்னாலும் அதற்கு இதுதான் காரணம். ஸோ இந்த ஸ்வர்ண தோஷம் நீங்கிறதுக்கு எளிமையான ஒரு விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். அதே மாதிரி இதுக்கு கணக்கு எதுவும் இல்லை, இத்தனை வெள்ளிக்கிழமை செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு விதிமுறை கணக்கும் இல்லை. ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். 3 வெள்ளிக்கிழமை, 6 வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி கணக்கு வைத்தும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இல்லைனா ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஸோ குறிப்பாக நாளை தினம் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. பௌர்ணமியில் பொதுவாகவே பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிறையவே இருக்கும். ஸோ நம்ம அந்த நேர்மறை ஆற்றலை தன்னகத்தை ஈர்த்துக்கொள்றதுக்கு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும். ஸோ நாளை தினம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாளை தவற விடாமல் நம்ம அடகு வைத்த நகைகளை மீட்கிறதுக்கும் புதியதாக தங்க நகைகள் வாங்குறதுக்கும் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதற்கு நமக்கு 3 மலர்கள் தான் தேவைப்படுது. அதில் முதல் மலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ. இந்த தாமரை பூக்கு நேர்மறை ஆற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்குது. தாமரை பூவை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வெற்றி கட்டாயமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தாமரை பூவை பற்றி நிறைய பதிவுகள் நான் சொல்லியிருப்பேன். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் ஒரு தாமரை பூவை மனதார உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அதை வேண்டி மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சிருங்க, அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உருளியில் போட்டு வைக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய உருளி அப்படின்றது நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த தாமரை பூ. அதை உருளியில் போட்டு வைக்கும் பொழுது வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் உங்களுக்கு.
அந்த நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் இது எல்லாத்தையுமே அது தன்னகத்தை ஈர்த்துக்கொள்ளும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மலர் தான் தாமரை பூ. ஸோ நீங்கள் பூஜை அறையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உருளியில் ஒரே ஒரு தாமரை மலரை போட்டு மகாலட்சுமி தாயார் பாதத்துக்கு முன்னாடி உருளியில் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால பூஜை அறையில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அதே மாதிரி நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அது இழுத்து வச்சிருக்கும். ஸோ பூஜை அறையில் எப்பொழுதுமே இந்த மாதிரி உருளியில் தாமரை பூ போட்டு வைக்கிறது இதற்கப்புறமா நீங்கள் பழக்கமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டோட ஹாலில் நம்ம பூஜை அறையில் வைக்க முடியல அப்படின்னாலும் சரி, வீட்டோட ஹாலில் இந்த மாதிரி உருளியில் பூ போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் தாமரை பூ போட்டு வைக்கிறது இன்னும் சிறப்பு. தினம்தோறும் நம்மளால் புது புதுசாக பூ வந்து வாங்கி வைக்க முடியல, தாமரை பூ தினம்தோறும் கிடைக்கல அப்படின்னாலும் சரி, வாரத்திற்கு ஒரே ஒரு தாமரை பூ நீங்கள் இந்த மாதிரி உருளியில் போட்டு வைங்க. உங்கள் வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நிலவரதை நீங்களே கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் 3 மலர்கள் தேவைன்னு சொல்லியிருக்கேன். அதில் முதல் பூ தாமரை பூ. தாமரை பூ பற்றி நிறைய நன்மைகள் இருக்குது. அது எல்லாமே நான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன். இந்த பதிவும் நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான். ஸோ எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், பாசிட்டிவிட்டியாக இருக்கணும், பாசிட்டிவ் எனர்ஜியாக வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதில் எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக சீக்கிரமாக பலன் கொடுக்குமோ அதை நான் நிறைய தொடர்ந்து பதிவுகளை சொல்லிட்டு வரேன். ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் நீங்கள் செய்ய போகிற விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு பலன் சீக்கிரமாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இரண்டாவது மலர் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஜான்னு சொல்லக்கூடிய இந்த பூ நமக்கு தேவைப்படுது. இதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். நம்ம வந்து ஒரு 2-3 மலர்களை இரண்டு கைகளையும் சேர்த்து மகாலட்சுமி தாயார் முன்னாடி வணங்கி இரண்டு உள்ளங்கைகளுக்கு நடுவில் இந்த பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு வணங்கி அதற்கப்புறமா பணம் வைக்கும் இடத்துலையோ இல்லை நகையை வைக்கும் இடத்துலையோ அந்த மலர்களை எடுத்துன்னு போய் வச்சிருங்க. உங்களுக்கு வந்து பணம் சேரதையும் நகை சேரதையும் நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செய்யலாம். பன்னீர் ரோஸ்க்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான இரண்டாவது மலர் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ். இந்த இரண்டாவது மலர் கிடைக்கல, பன்னீர் ரோஸ் கிடைக்கலன்றவங்க மல்லிகை பூ பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. மல்லிகையும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பூ தான். ஸோ மகாலட்சுமி 108 பொருட்களை வாசம் செய்கிறாங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்கள் நிறைய இருக்குது. ஸோ அதில் பன்னீர் ரோஸ், மல்லிகை பூ இது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் பன்னீர் ரோஸ் கிடைக்கலன்னா கவலை வேணாம், மல்லிகைப்பூ எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ஸோ மல்லிகை பூவை நீங்கள் கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து மூன்றாவது மலர், மூன்றாவது பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நாட்டு மருந்து கடைகளை போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி காய்ந்த நிலையில கிடைக்கும். ஸோ இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆவாரம் பூவை பொன் ஆவாரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதை வந்து பார்க்க அப்படியே தங்க மாதிரி தக தகன்னு மின்னும், பொண்ணு மாதிரி மின்னும். அதனால இதை பொன் ஆவாரைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாரம் பூக்கு நிறைய சக்திகள் இருக்குது. உங்களுக்கு தங்கத்தை ஈர்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த ஆவாரம் பூ நிறைய நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே தங்கம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மூன்றாவது மலர் ஆவாரம் பூ நாட்டு மருந்து கடைகளில் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே தான் இந்த ரேட் இருக்கும். ஸோ இந்த மூன்று மலர்களையும் நீங்கள் நாளைய தினம் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆவாரம் பூ தனியாக கூட நீங்கள் வந்து நகை வைக்கும் இடத்துல வைக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நகைகள் சீக்கிரமாக நிறைய சேர தொடங்க ஆரம்பிக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிவுகளில் சொல்லியிருக்கேன் ஆவாரம் பூவோட பயன்கள் பற்றி. ஸோ இப்போ நமக்கு வந்து ஸ்வர்ண தோஷம் நீங்கணும், உங்ககிட்ட நிறைய நகைகள் சேர ஆரம்பிக்கணும், அதே மாதிரி அடகு வைத்த நகைகள் திரும்ப வரணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மூன்று மலர்கள் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அடுத்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த அகலமான பாத்திரத்தில் இரண்டு கைகளும் உள்ளே வைக்கிற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. எந்த பாத்திரம் வேணால் எடுத்துக்கலாம், பிளாஸ்டிக், சில்வர் எது வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அதில் இந்த 3 மலர்களையும் நீங்கள் போட போகிறீங்க. இந்த 3 மலர்களையும் தண்ணீரில் போடும் பொழுது உங்ககிட்ட இருக்க ஸ்வர்ண தோஷம் நீங்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இதை போடுங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிட்டு ஸ்வர்ண தேவதையும் நீங்கள் வணங்கிட்டு இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இப்போது இந்த மலர்களை போட்டு இந்த தண்ணீர் தயார் பண்ணி வச்சுருப்பீங்க. இதில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு தங்க நகைகள், இப்போ தங்க நகைகளே இல்லை அப்படின்றவங்க இந்த 3 மலர்கள் மட்டும் போதுமானது. இப்போ நீங்கள் வந்து காதுலையோ மூக்குலேயோ இல்லை வந்து கையில் ரிங் போட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொட்டு தங்கமாச்சு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த நகைகளை இதற்குள்ளே நீங்கள் போடலாம், தவறு கிடையாது. ஏன் தங்க நகைகளை நம்ம இதில் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். இந்த ஸ்வர்ண தோஷம் இன்னும் சீக்கிரமாக உங்களுக்கு உங்களை விட்டு சீக்கிரமாக போயிடும்னு சொல்லலாம். ஸோ அதற்காக தான் இந்த தங்க நகைகள் இருந்தால் போடுறது. ஸோ ஒரு பொட்டு தங்க நகை கூட இல்லைங்க, ஒரு மூக்குத்தி ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் இல்லை அப்படின்றவங்க ஒன்றும் கவலை வேண்டாம். இந்த 3 பூவே போதுமானது. ஏன்னா இந்த ஆவாரம் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதற்கே வந்து உங்களுக்கு தங்கத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஸோ இருக்குன்ற பட்சத்தில் ஒரு பொட்டு தங்கமாச்சு இருக்குன்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் நிறைய தங்க நகைகள் இருக்குது, எல்லாத்தையுமே போடணுமான்னு கேட்பீங்க ஒரு சிலர். அந்த மாதிரி வேணாம், ஏதாச்சும் ஒரு நகை போட்டால் போதும். ஸோ நான் சொன்ன மாதிரி நான் எல்லா நகைகளும் இருக்காது, எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு இதை வந்து செய்யணும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டாம். ஸோ ஒரே ஒரு குண்டுமணி தங்கம் போதுமானது. தங்க நகை இல்லைனாலும் பரவாயில்லை. ஸோ இதை போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 2 ஊதுவத்தி எடுத்துக்கோங்க. அதை ஏற்றி இதை வந்து நல்ல மனதார வேண்டி ஊதுவத்தி காமிங்க. ஸ்வர்ண தேவதை மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு ஊதுவத்தி காமிங்க. அதற்கப்புறமா உங்களுடைய 2 கைகளையும் அந்த பூக்கள் நிறைந்து அந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்குள்ளே வச்சுருங்க. இதில் வைக்கும் பொழுது உங்களுடைய மனது ஒருமுகப்படுத்திக்கோங்க, நேர்மறையாக சிந்திங்க. எந்தவித நெகட்டிவிட்டியான விஷயங்களையும் நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. நெகட்டிவான ஒரு விஷயங்களை திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த 3 பூக்களும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். ஸோ ஸ்வர்ண தேவதை மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு இந்த தண்ணீருக்குள்ளே கை வைக்கும் பொழுது நீங்கள் வந்து உங்ககிட்ட பணம் நகைகள் சேர ஆரம்பிக்குது, கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருச்சு, நிறைய நகைகள் வாங்குறீங்க, இந்த மாதிரியாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்குன்றதுனால வாய்ஸ் அந்த அளவுக்கு கிளியராக இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் த்ரோட் பெயின் இருக்குது. இருந்தாலுமே நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு என்ன சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளை தினம் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள். பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளை தவற விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக இல்லை புரியலன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கே வந்து பேசுகிறது வேறு மாதிரி ஒரு குரலை கேட்குது. ஸோ உங்களுக்கு வாய்ஸ் சேஞ்ச் ஆகிருக்க மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கைகள் 2 கைகளையுமே தண்ணீரில் வச்சுட்டு நிறைய நகைகள் வாங்கணும், நிறைய நகைகள் சேர்க்கணும், அடகு வைத்த நகை திரும்ப நம்மக்கிட்ட வந்துருச்சு, இந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப நேரம் வேணாம், 3லேருந்து ஒரு 5 நிமிடம் உங்களுடைய கைகளை அந்த தண்ணீரில் வைங்க. உங்களுடைய கைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராசியான கையாக மாறிடும். சீக்கிரமாக நீங்கள் தங்க நகைகள் வாங்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஜுவல்ஸ் எல்லாமே நகைகள் இருக்குது, பேங்க்கில் இருக்குது, எல்லா நகைகளும் பேங்க்கில் இருக்குது, அடகு வைத்த சேட்டு கடையில் இருக்குனாலும் சரி, அது எல்லாமே நீங்கள் திரும்ப வாங்கிடுவீங்க. இதற்கான வருமானம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். ஏன்னா வருமானம் வந்தால் மட்டும்தான் நம்மளோட நகைகள் எல்லாமே திரும்ப எடுக்க முடியும். ஸோ அதனால் அதற்கான வருமானம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலை வேண்டாம்.
அடுத்து கைகளை எடுத்ததுக்கு அப்புறமா இந்த 3 மலர்களையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ஒரு வாழை இலை கொஞ்சமாக சின்னதாக எடுத்துக்கோங்க. அதில் இந்த 3 மலர்களையும் ஒன்றா சேர்த்து கட்டிக்கோங்க. நகைகள் உள்ளே இருக்குன்ற பட்சத்தில் அதோடு சேர்த்து நீங்கள் கட்டிக்கோங்க. கட்டிட்டு, அதாவது மல்லிப்பூலாம் பூலாம் வாங்கினீங்கன்னா வாழை இலை எப்படி கட்டி தருவாங்க அந்த மாதிரி கட்ட போகிறீங்க. நூல் வந்து மஞ்சள் கலர் நூல் எடுத்துக்கோங்க. அப்படி மஞ்சள் நூல் இல்லைன்றவங்க பூக்கட்டுற நூலே மஞ்சள் தடவி அதை நீங்கள் கட்டி வச்சுருங்க. இதை வந்து வெள்ளிக்கிழமை நாளை தினம் பூஜையில் வைங்க. 3 நாள் அப்படியே இருக்கட்டும். ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் அப்படியே இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இதை மாற்றலாம். அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை நீங்கள் மாற்றிடலாம். ஸோ இதை பூச்சையிலேருந்து எடுத்துட்டு அந்த நாணயங்கள் இல்லை அப்படின்னா தங்க நகைகள் உள்ளே வச்சுருக்கீங்கன்னா அதோடு எடுத்து போட்டக்கூடாது. நகைகளை பத்திரமா எடுத்து நீங்கள் உங்களுடைய பாக்ஸ்லேயோ இல்லை நீங்கள் அதை போட்டுக்கிற நகையாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் அதை போட்டுக்கவோ செய்யுங்க. அந்த 3 மலர்களை மட்டும் தனியாக எடுத்து ஓடுற தண்ணீரில் விட்டுடுங்க. அப்படி ஓடும் தண்ணீர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கால்படாத இடத்துலையோ மண்பாங்கான இடத்துலையோ அந்த மலர்களை நீங்கள் அப்படியே எடுத்து போட்டுடுங்க. நகைகளை பத்திரமா எடுத்து மறுபடியும் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. நகையோடு சேர்த்து தூக்கி போட்டுற போகிறீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். இல்லைன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா தொடர்ந்து ஒரு 3 வாரம் 9 வாரம் சொல்லிட்டு கணக்கு வைத்தும் நீங்கள் செய்யலாம். அடுத்து அந்த தண்ணீரை நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. தண்ணீரை நீங்கள் மண்பாங்கான இடத்துலையோ செடிகளுக்கு அடியிலையோ ஊற்றிடலாம். அந்த மாதிரி இடவசதி இல்லைன்றவங்க வீட்டோட கிச்சன் சிங்கில் ஊற்றிடலாம், தவறு கிடையாது. பட் குளியல் அறையில் கழிவறையில் நீங்கள் ஊற்றக்கூடாது. ஸோ இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க. ஒரு சில நாட்களில் நீங்கள் தங்க நகைகள் வாங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் தான் இந்த 3 மலர்களுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி நகைகள் வீட்டில் இருக்கின்ற பட்சத்தில் அந்த நகைகளுக்கு எப்போவுமே வாசனை மிகுந்த மலர்கள் அந்த இடத்துல வைங்க, ஆவாரம் பூ வைங்க. இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்களுக்கு இன்னுமே தங்க நகைகள் சீக்கிரமாக சேர ஆரம்பிக்கும். ஸோ நாளைய தினம் பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை தவற விடாமல் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து அனைவரும் தங்க நகைகள் சேர்க்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடகு வைத்த நகைகள் திரும்ப உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எனக்கு தெரியுது நகைகளோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, நம்மளால் வாங்க முடியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் இதை செஞ்சு பாருங்கள். உங்களால் முடிஞ்ச ரேஞ்சில் கட்டாயமாக நீங்கள் நகைகள் வாங்க ஆரம்பிப்பீங்க. அதற்கான வருமானம் உங்களுக்கு கட்டாயமாக வர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த 3 மலர்களும் உங்களுடைய ஸ்வர்ண தோஷத்தை நீக்க ஆரம்பிக்குது. ஸோ ஸ்வர்ண தோஷம் நீங்கிட்டாவே உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக நகைகள் சேர தொடங்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.